முதன்மையான பாவம் நினைவைப்பென்று இஸ்லாம் சொல்கிறது அதை எல்லாம் மன்னிக்கவே மாட்டான் எனவே ஒரு ஒரு மௌத்தானால் அவருக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கையே அவருக்கு எந்த சக்தியும் இல்லை அவர் எவ்வளவு பெரிய ஊளியாவாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தாலும் அவரால் எங்களை காப்பாற்ற முடியாது அவரால் எங்களுக்கு சுவர்க்கத்தை பெற்றுத்தர முடியாது நாம் செய்கிற அமல்கள் மட்டும்தான் எங்களை பாதுகாக்கும் ஏன் உத்தம சகாபாக்கல் மௌத்தான ரசூலுல்லாஹி ரசூல் அலஹி அவர்களுடைய கபருக்கே போய் பிரார்த்தனை செய்யவில்லை கேட்கவில்லை யார் ரசூல் அல்லா எங்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் கொண்டு போய் சேருங்கள் என்று சஹாபாக்களை கேட்கவில்லை ஏனென்றால் இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கை ரசூலுல்லா சஹாபாக்களுக்கு கொடுத்த நம்பிக்கை மௌத்தானவருக்கும் உலகத்தில் உள்ளவர்களுக்கும் இடையில் என்கிற திரை மறைவு போடப்பட்டு விட்டது நம்ம பேசுற எதையும் அவரால் கேட்க முடியாது நம்ம கேட்கிற எதையும் அவர் எங்களுக்காக அல்லாஹுடத்தில் பரிந்து பேசி தர முடியாது அவருடைய நிலையே சுவர்க்கமா நரகமா என்று அவருக்கும் தெரியாது மறுமையில் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்படு தீர்ப்பளிக்கப்படுகிற பொழுதுதான் அப்துல் காதர் ஜீலானிக்கு தெரியும் தான் சுவர்க்கவாதியா நரகவாதியார் மறுமையில் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்படுகிற பொழுதுதான் இந்தியாவில் நாகூரில் அடக்கப்பட்டிருக்கிற ஷாஹுல் ஹமீத் ஆண்டவருக்கு தெரியும் தான் சுவர்க்கவாதியா நரகவாதியா என்று அதுவே தெரியாத நிலையில் அவருடைய கபுரடியில் அல்லது அவர் எங்கோ இந்தியாவில் அடக்கப்பட்டிருக்கிறார் கட்டி வைத்து அங்கே ஒரு மகாம் என்று சொல்லி அந்த இடத்தில் போய் அவர் வந்து உட்கார்ந்த இடம் என்று அங்கு நாங்கள் ஒரு கபுரு மாதிரி கட்டி ஏந்திக்கிட்டு இருக்கிறோம் என்றால் இதை விட இணை வைப்பு என்ன இருக்கிறதுக்குரிய சோர்ல இங்கிருந்து கேட்டால் அவர் இந்தியாவிலிருந்து எங்களுக்கு பதில் தருவார் இங்கிருந்து கேட்டால் இந்தியாவில் இருக்கிற ஷாகுல் அமைந்து ஆண்டவருக்கு எங்களுடைய நேர்ச்சைகளும் எங்களுடைய பிரார்த்தனைகளும் கேட்கும் என்று நாம் நம்புவதானால் எங்களுடைய நம்பிக்கை என்ன இதைவிட இணைவெப்புக்கு என்ன உதாரணம் சொல்ல முடியும் அந்த அளவுக்கு எந்த ஜாகிலியத்தை அந்த சமூகத்தில் இருந்த ரசூல்ல்லா ஒழித்தார்களோ அதே ஜாகிலியர் மறு வடிவில் இந்த சமூகத்தில் நுழைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் மக்காவில் இருந்த சிலைகள் எல்லாம் அல்லாஹுவை விட்டுவிட்டு வணங்கப்பட்ட சிலைகளா அப்படித்தான் நாங்கள் நினைத்து இருக்கிறோம் மக்காவில் காபாவை வளைத்து முன்னூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட சிலைகள் இருந்தது மக்கத்து முஷரிகன்கள் அந்த சிலைகளை வளைத்துத்தான் தவாபு செய்தார்கள் அவர்கள் அல்லாஹுவை மறந்தவர்களா சிலைகள் மட்டும்தான் கடவுள் என்று சொன்னார்களா இல்லை அல்லாஹ் குரானிலே மிக தெளிவாக சொல்கிறான் மக்கத்து காவிரி இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தது யார் என்று நீங்கள் கேட்டால் அல்லாஹுதான் என்று சொல்வார்கள் யார் சொல்லுவார் மக்கத்து காவிர்கள் அல்லாஹுவை தெளிவாக நம்பியிருந்தார்கள் சூரிய சந்திரனுடைய ஆட்சி யாருக்கு சொந்தம் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள் மன் ஹலக்கவும் உங்களை யார் படைத்தது என்று கேட்டால் மக்கத்து காவிர்கள் அல்லாஹ் தான் என்று சொல்லுவார்கள் அப்துல்லா அப்துல் முத்தலிப் அபு ஜஹில் அவர்களுடைய பெயர்களை பார்க்கிறோம் ஆமினா அல்லாஹுவை ஈமான் கொண்ட பெண் அவருடைய பெயர்களை பார்க்கிறோம் அல்லாஹுவை தெளிவாக நம்பினார்கள் படைப்பில் அவன் மட்டும்தான் என்று அல்லாஹுவை நம்பினார்கள் என்று வருகிற அல்லாஹுக்கும் இபாத செய்வோம் அல்லாஹுக்கும் அறத்து பழையிடுவோம் சிலைகளாக இருக்கிற எங்களுடைய நல்லடி உஸ்ஸா மனாத்து போன்ற சிலைகளுக்கும் அறுத்து பழையிடுவோம் என்று சொன்னார்கள் நாங்கள் அவர்கள் எங்களை அல்லாஹுடத்தில் நெருக்கி வைப்பார்கள் என்பதற்காகவே தவிர அவர்களை வணங்கவில்லை என்று சொன்னார்கள் இவர்கள் தான் எங்களுடைய வசீலா இந்த லாத்து உஸ்ஸா மனாத்து போன்ற நல்லடியார்களை ஏன் வணங்குகிறோம் ஏன் அவர்களுக்கு அறத்து பழையோம் ஏன் அவர்களுக்கு கந்தூரி கொடுக்கிறோம் தெரியுமா மக்கத்து காவிர்கள் சொன்னார்கள் இவர்கள் எங்களை அல்லாஹ் விடத்தில் நெருக்கி வைக்கிற அவுளியாக்கள் அதைத்தானே நாங்களும் செய்கிறோம் கணித்துக்குரிய சோதரலை அவர்கள் சிலையாக வைத்தார்கள் நாம் கபுராக வைத்திருக்கிறோம் இஸ்மாயில் நபி இப்ராஹிம் நபிக்கு சிலை வடித்து வைத்து காபிர்கள் வணங்கினார்கள் மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அதே கொள்கையை தானே நாம் சொல்கிறோம். நாங்கள் எல்லாம் பாவிகள். எங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் செவி மாட்டான் எனவே ஒரு ауலியாவை கொண்டுதான் நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க முடியும் என்கிற கொள்கைக்கும் பக்கத்து காவிர்களுடைய கொள்கைக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே சமன் அப்ப எந்த ஜாஹிலியத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளிக்க வந்தார்களோ அதே ஜாஹிலியத். ஹரி புரியுங்க. அதே ஜாஹிலியத் இன்று நமது சமூகத்தில் அவுளியாக்கள் நல்லடையார்களுடைய பெயரால் அவர்களுடைய நினைவு தினங்களை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்கிற பெயரால் வந்து கொண்டிருக்கிறது எனவே இப்படியான சபைகளை நாங்கள் புறக்கணிப்போம் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் நீங்கள் அல்லாஹுடைய வேத வசனங்கள் நிராகரிக்கப்படுகிற இடங்களை செவி உற்றால் அங்கே போய் உட்காராதீர்கள் அங்கு நீங்கள் அமரக்கூடாது அப்படி அமர்ந்தால் நீங்களும் அந்த பாவத்தில் சமன் என்று சொல்கிறான் எனவே இப்படியான இணை வைப்பை தவிர்த்து உண்மையான ஈமானோடும்